Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. மோடி இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம். சார் சீமான் அவர்கள் ஆர்எஸ்எஸ் மேடையில் கலந்து கொண்டார் என்று சமூக வலைதளங்கள் முழுக்க நேற்று பேசுபொருளாக இருந்தது.
சார் வணக்கம்.
எப்படி பார்க்குறீங்க
சார்? அந்த மேடை வந்து ஒரு வித்தியாசமான மேடை சார். அது ஆர்எஸ்எஸ் மேடை தான், நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனால் பல ஆண்டுகளாக அவங்க வந்து மாற்று கருத்து கொண்டவங்களும் அந்த மேடையில் ஏற்றிருக்காங்க.
ம் ஆமாம்.
விஜில் என்ற அமைப்பு அது கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவங்க அதை ஏற்றிருக்காங்க. நடுப்புற வந்து ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக அவங்க செயல்படாமல் இருந்தாங்க. எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் அவங்க நிறையா மீட்டிங்ஸை நடத்தியிருக்காங்க. அந்த விஜில் மேடைகளில் வந்து காங்கிரஸ் தலைவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களெல்லாம் கலந்து கொண்டதை நான் பார்த்திருக்கிறேன்.
ம்
எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, விஜிலோட மிக ஃபேமஸான ஒரு மீட்டிங் எதுனா பிப்ரவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பிப்ரவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டி நகரில் இருக்கக்கூடிய ஜெர்மன் ஹால், இப்போ அது ஹார்மனி இந்தியான்ற கம்பெனி பேரில் இதில் இருக்குது. அந்த ஜெர்மன் ஹாலில் வந்து ஒரு பெரிய கருத்தரங்கம் மதியம் ரெண்டு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் நடந்தது. செக்யூலரிசம் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் அண்ட் ப்ராஸ்பெக்டஸ்னு, அதாவது வந்து இப்போ மதச்சார்பின்மை என்பது இந்தியாவில் எப்படி கடைபிடிக்கப்படுதுன்றதில் நடந்த ஒரு விவாதம். அதில் வந்து ஹிந்து ராமு, காங்கிரஸ் கட்சி தலைவர் மணிசங்கர் ஐயர், இந்த பக்கம் வந்து அப்புறம் பிரேம்சங்கர் ஜான் ஒரு இடதுசாரி பத்திரிகையாளர், இவங்களும் எதிர்த்தரப்பில் வந்து பிஜேபி நானாஜி தேஷ்முக்னு மறைந்த பிஜேபி தலைவர், அப்புறம் வந்து குருமூ குருமூர்த்தின்னு நினைக்கிறேன் அவர், அப்புறம் இன்னும் சில கலந்துக்கிட்டாங்க. அந்த விஜிலோட மா மேடைகளில் வந்து அது அடிப்படையில் ஒரு ஆர்எஸ்எஸ் ஆதரவு அமைப்பு, ஆர்எஸ்எஸோட ஒரு ஃப்ரண்ட்டுன்னே கூட அதை சொல்லலாம்.
ம்
ஆனால் அவங்க மாற்று கருத்து கொண்டவங்களை வந்து அந்த விஜிலில் வந்து அவங்க பேச வச்சுருக்காங்க. நான் அதை உறுதியாக நான் நான் பார்த்தது தொண்ணூத்தொன்னில் நான் பார்த்தது முப்பத்தி நாலு வருஷத்துனால.
ம்
நீங்கள் பிறந்தீங்களா அப்போ?
இல்லை சார்.
பிறக்கல. ஆ, very good. அந்த அதுக்கு பிறகு அவங்க எண்பதுகள் தொண்ணூறுகளில் அதை நிறையா நடத்திட்டு இருந்தாங்க. தொண்ணூறுகளின் பிற்பகுதியிலேயே என்னமோ அது நின்று போச்சு, பெரிய அளவில் அவங்க நடத்தலை. இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த மேடைகளில் பேசுகிறது தப்பு கிடையாதுங்க, என்ன பேசுகிறன்றது தான் முக்கியம்.
ஓகே.
விஜில் மேடையில் ஏறுறது தப்பு கிடையாது. கடந்த காலங்களில் என்ராம் பேசியிருக்காரு, மணிசங்கர் ஐயர் பேசியிருக்காரு, பிரேம்சங்கர் ஜா பேசியிருக்காரு, அறியப்பட்ட இடதுசாரிகள் பத்திரிகையாளர், இடதுசாரி பத்திரிகையாளர்கள், இடதுசாரி அறிவுஜீவிகள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் விஜிலில் பேசியிருக்காங்க.
ம்
அந்த விதத்தில் சீமான் அங்கே பேசுனதில் எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, எனக்கு ஒன்றும் அது பெருசாக நான் எடுத்துக்கல. பட் என்ன பேசினார்ன்றது தான் முக்கியம். எந்த மேடையாக இருந்தாலுமே சில மேடைகளில் நம்ம ஏறவே முடியாது.
ம்
விஜிலை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி வைக்க மாட்டேன். விஜில் வந்து அது கடந்த கால வரலாறு. அப்படி நீங்கள் என்ன பே எதை பேசினார் அவர்? அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அந்த மேடையில் ஏறினதாலே அவர் சங்கி ஆர்எஸ்எஸ் நான் சொல்ல மாட்டேன். ஆகவே அந்த முடிவுகளுக்கு வருவது தவறுன்னு எனக்கு தோணுது. அதாவது எல்லாரையும் முத்திர குத்துற ஒரு போக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. விஜில் குறித்த இப்போ இந்த குறைந்தபட்ச புரிதல் இப்போ நான் சொன்ன பிறகு தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
ஆமாம். ம்.
கரெக்டாக நான் சொல்கிறது விஜில்ன்ற அமைப்பை வந்து வெறுமனையாக அது ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லிங்கன்னா முத்திரை குத்திட்டு போயிடலாம்.
ஆமாம் சார்.
அதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு நீண்ட வரலாறு இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி சீமான் அவர்கள் பேசுனது மட்டும் வச்சு ஒரு அந்த மேடைக்கு போனதை வச்சு சீமானை எடை போடுவது என்னை பொறுத்தவரையில் தவறானது. முத்திரை குத்துறதை முதல்ல நிறுத்தணும். குறிப்பாக திமுக ஆதரவு நிலையில் உங்களை சொல்லலை, திமுக மற்றும் கொடூரமான, அதாவது வந்து க கடுமையான பிஜேபி எதிர்ப்பாளர்கள், அது நியாயமான எதிர்ப்பு தான் நான் மறுக்கலை. பட் இந்த கண்ணாடி போட்டுட்டு, கருப்பு கண்ணாடி போட்டுட்டு எல்லாரையும் பார்க்குறது, ஒரு குறிப்பிட்ட வண்ணம் கொண்ட கண்ணாடிகளை அணிந்து கொண்டு எல்லோரையும் பார்ப்பதை தனிநபர்களும் மீடியாவும் நிறுத்தணும். விஜிலில் விஜில் மேடையில் சீமான் பேசுனதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அவர் என்ன பேசினார் என்பதுதான் முக்கியம்.
சார், இன்றைக்கி வந்து காங்கிரஸோட தலைமையில் வந்து கிட்டத்தட்ட இருபது பேர் கொண்ட தலைவர்கள் நாளைய தினம் யார் கூட்டணியில் நீடிப்பது, திமுக கூட்டணியில் நீடிப்பதா இல்லை தவெகவுக்கு போவதா என்பதை குறித்து நாளைக்கு வந்து பேச போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல்கள்லாம் செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. காங்கிரஸோட ஆப்ஷன் திமுக ஆர் தவெக?
திமுக தாங்க. இதெல்லாம் வந்து குழு பேசுது, வெங்காயம் பேசுதுன்னெலாம் கதை அளந்துன்னு இருக்காங்க. சில ஊடகங்கள் வந்து, சில பத்திரிகைகள் வந்து குறைஞ்சபட்ச மனசாட்சி, அறிவு எதுவுமே இல்லாமல் மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க.
ம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணியில் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. திமுகவோட போ காங்கிரஸோட போ திமுகவோட போகிறதா தாவேகாவோட போகிறதான்னு நாளைக்கு முடிவு பண்ணுவாங்கன்றதெல்லாம் அபத்தமான கருத்துக்கள். அவர்கள் உறுதியாக காங்கிரஸோடு தான் இருக்கிறார்கள். இது ஏதோ விஜயோட போகிறதால அவங்களுக்கு ஒன்றும் பெரிய லாபம் வந்துடும் அப்படிலாம் நினைக்கிறது முட்டாள்தனம். ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடை மட்டும் மையமாக வச்சு அவங்க பார்க்கல, தேசிய அளவில் இந்த பிரச்சனையை பார்க்குறாங்க.
ம்.
இரண்டு தேர்தல்களில் திமுக பத்து சீட்டை சொலையாக கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு. அது காரணம் திமுக.
ம்.
அந்த திமுகவை அவங்க இழக்க மாட்டாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இது தமிழ்நாட்டோட முடிய போகிறதில்லை இந்த தேர்தல், இருபத்தாறு தேர்தல். இது தமிழ்நாடு சம்ம காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இது தமிழ்நாடு சம்மந்தப்பட்டது மட்டுமல்ல. இப்போ தேசிய அளவில் காங்கிரஸ் திமுக முப்பத்தி ரெண்டு எம்பிஸ் இருக்காங்க. அந்த முப்பத்தி ரெண்டு எம்பிஸ் தேசிய அளவில் பிஜேபிக்கு எதிரான காங்கிரஸோட அரசியலில், மோடிக்கு எதிரான அரசியலில் தோளோட தோள் நிற்கிறாங்க. விஜய்க்காக அந்த முப்பத்தி ரெண்டு எம்பிஸ் எல்லாம் இழக்கிறதுக்கெல்லாம் காங்கிரஸ் விரும்பாது. அதனால் திமுகவோட போகிறாங்களா தாவேக்கோட போகிறாங்களா, இருபது பேர் கொண்ட குழு நாளைக்கு முடிவு செய்யுன்றதெல்லாம் ஜம்மு காலத்தில் வடிகட்டின போய் சில பேர் தங்களுடைய சொந்த விருப்ப வெறுப்புகளை தீர்த்து கொள்வதற்காக இப்படியெல்லாம் அவர்கள் எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். நான் திரும்பவும் சொல்லுகிறேன், கடந்த முறை சொன்னது தான் அதற்கு முன்பும். இருபத்தாறு தேர்தலில் காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடரும். இவர்கள் காங்கிரஸ் கட்சியோட குறைந்தபட்ச வரலாறு தெரிந்தவர்கள், தேசிய அளவில் காங்கிரஸ் திமுக உறவின் முக்கியத்துவம் குறித்து ஒரு பத்து பர்சன்டாவது அறிந்தவர்கள் நான் சொல்வதை ஒப்புக்கொள்வார்கள்.
ம். Okay sir. Sir, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் பனையூரில் நடந்தப்போ விஜய் தான் கூட்டணி குறித்து முடிவெடுப்பார்னு சொல்லிட்டு எல்லா மாவட்ட செயலாளரும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. யாரோடு கூட்டணி போகிறத குறித்து விஜய் முடிவெடுப்பார்ன்ற ஒரு கேள்வி இருக்கு.
இது நல்ல கேள்வி, அங்கே போய் கேட்கணும். அருமையான கேள்வியை ராபின்சன் கேட்கிறார். கேட்க வேண்டியது பனையூரில் போய் விஜய் கிட்ட கேட்கணும், எங்கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம்? நல்ல கேள்வி. ஆனால் கேள்வி நல்ல கேள்வி. யாரோட போகிறது, உங்கள்கிட்ட யார் வர தயாராக இருக்கா, நீங்கள் யாரோட போகிறத பற்றி நீங்கள் முடிவு செய்ய போகிறீங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க. கரெக்ட், அவரை தான் கேட்கணும். எனக்கு என்ன தெரியும் அதை பற்றி? அவங்களுக்கு இன்றைக்கி கூட்டணிக்கு ஆள் யாருன்னா சில தனிநபர்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து சேர்றாங்களே ஒழிய கட்சிகள் அவங்களோட போகிறத மாதிரியே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா sengottaiyan போனார், நாஞ்சில் சம்பத் போனார், இன்னும் சிலருடைய பெயர்கள்லாம் அடிப்படுகின்றன.
ம்.
கட்சிகளாக யார் அவரோட போக தயாராக இருக்கா? இப்போ அமமுக வந்து டிடிவி அவர்கள் இது மாதிரி விஜய் தலைமையில் கூட்டணி வந்தால் நல்லாயிருக்கும், ஏடிஎம்கேவால் திமுகவை எதிர்க்க முடியாது, தவெக தான் எதிர்க்க முடியும், இப்படிலாம் பேசுகிறார். தொடர்ந்து பேசுகிறார், ஒரு ரெண்டு மாதமாகவே பேசுகிறார். ஆனால் விஜய் கிட்டேருந்து எந்த பதிலுமே அதுக்கு வரல, எந்த பதிலும் விஜய் கிட்டேருந்து வரல.
ம்.
இது ஒருகை ஓசையாக தான் இருக்குது, ஒருதலை காதலாக தான் இருக்குது விஜய் விஷயத்தில் டிடிவியோட நிலைப்பாடு. அப்படி வந்ததுன்னா அமமுக அவங்களோட உறவு வைக்குதுன்னா அதுதான் நியூஸ். ஏன்னா ஒரு கட்சி ஃபஸ்ட்டு டைம் விஜயோட கூட்டணி வைக்குது. தனிநபர்கள் போய் அந்த கட்சியில் சேர்ந்தாங்க. நிர்மல்குமார் சேர்ந்தார், சிடி நிர்மல்குமார் அதிமுகலேருந்து விலகி போய் சேர்ந்தார்.
ம்.
அதிமுகலேருந்து பிஜேபியிலேருந்து விலகி போய் சேர்ந்தார்.
பிஜேபியில இருந்து.
பிஜேபியிலேருந்து விலகி முதல்ல அதிமுக, அப்புறம் பிஜேபி, பிஜேபியிலேருந்து விலகி போய் சேர்ந்தார்.
ஆமாம்.
அதன் பிறகு வந்து sengottaiyan போய் சேர்ந்தார், நாஞ்சில் சம்பத் போய் சேர்ந்தார். இதெல்லாம் தனி மனிதர்கள் போய் சேர்ந்தது. கூட்டணி குறித்து யாருமே போகல. இன்னொரு கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகல. நாள் இருக்குது எலெக்ஷனுக்கு, இன்னும் நாலு மாதம், மூணு மாதம், மூன்றரை மாதம் இருக்குது. ஸோ இதில் இப்போ நீங்கள் வந்து கூட்டணி குறித்து முடிவெடுக்கக்கூடிய அது வழக்கமான டெம்ப்ளேட். அது வந்து இந்த ஒரு தனிநபர் ஆளுமை மிக்க கட்சிகளில் அது திமுக, அண்ணா திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிகலாம் இது ஒரு ஸ்டாண்டர்டு டெம்ப்ளேட். அவங்களுக்கு வந்து கூட்டணி குறித்து பேசும் அதிகாரம் தலைவருக்குன்னு விட்டுருவாங்க. தலைவர் என்ன நினச்சிருக்காருன்னு தலைவருக்கே தெரியுமா நமக்கு தெரியல. அதனால் இப்போ அதை நம்ம பேச முடியாது. எனக்கு தெரிஞ்சு தனிநபர்கள் வேணால் போகலாம். அதிகபட்சம் டிடிவி போனார்னா அது முக்கியமானதாக இருக்கும். மற்றவங்க யாரும் போவாங்களான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ சுலபமாக விஜய் கிட்டையும் போவது சாத்தியமற்றதாகத்தான் இருக்குது.
ஓ.
விஜய் என்டிஏவுக்கு போவாரான்னா வாய்ப்பு குறைவு, பத்து பர்சன்ட் வேணால் வாய்ப்பு இருக்கு, அதுவும் வாய்ப்பு குறைவும் தான்.
சார், அதிமுகவோட பொதுக்குழுவில் வந்து இரநூத்தி பத்து தொகுதிகள் தனித்தே நாம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொல்லியிருக்காரு. அது மட்டுமே இல்லாமல் பாஜகவுக்கு கிட்டத்தட்ட முப்பது தொகுதிகள் ஒதுக்கலாம் என்ற ஒரு தகவலும் வந்திருக்கு சார். எப்படி பார்க்குறீங்க?
இரநூத்தி பத்தெல்லாம் டைலாகுங்க, அது எல்லாரும் பேசுகிறது தான். இரநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிப்போன்னாங்க, இரநூத்தி சீட்டு ஜெயிப்போன்னாங்க. அது ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்க வேணாம். அலைன்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன செய்ய போகிறார்? ஓபிஎஸ்ஸை சேர்த்துப்பாரா? ஏதோ அந்த உங்களுக்கு வந்து பொங்கலுக்கு பிறகு தான் தை பிறந்தா வழி பிறக்கணுவாங்க, அது வருமே ஒழிய ஏடிஎம்கே இன்றைக்கி பலவீனமாக இருக்குங்க. கூட்டணி வைக்க யார் தயாராக இருக்கா?
ம்.
பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் என்டிஏல சேர யார் தயாராக இருக்கா? கடந்த இந்த ஆண்டு ஏப்ரல் பத் பத்து பதினொன்றாம் தேதி அந்த அறிவிப்பு வந்தது, காங்கிரஸ் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்னு அமித்ஷா சென்னையில் அறிவித்தார். இந்த எட்டு மாதத்தில் இந்த கூட்டணியில் ஏதாவது ஒரே ஒரு கட்சி சேர்ந்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா சேரவே இல்லையே, ஒருத்தர் கூட சேரல இல்லையா?
ம்.
மாறா உள்ளே இருக்கவங்க வெளியில் போயிருக்காங்க. ஓபிஎஸ் போயிட்டார், டிடிவி போயிட்டார், sengottaiyan கட்சியிலேருந்தே போயிட்டார். அப்போ இவர்கள் மிக பலவீனமான நிலையில் தான் இருக்கிறார்கள். இந்த கூட்டணி டேக் ஆஃப் ஆகலன்னு நம்ம சொல்லலாம். மேபி பை ஜனவரி வாக்கில் எல்லாரும் அமித்ஷா கொண்டு வந்து இறக்கி புதுசாக சேர்த்தாருனா தான் அது நியூஸே வழி. இப்போதைக்கு இந்த அலையன்ஸ் டேக் ஆஃப் ஆகலன்றது தான் உண்மை.
சார், அதிமுகவும் சொல்கிறாங்க நமக்கும் திமுகவும் தான் போட்டி, தவெகவும் சொல்கிறாங்க நமக்கும் திமுகவும் தான் போட்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் யாருக்கும் யாருக்குமான போட்டியாக இருக்கும் சார்?
சார், விஜய் அடுத்தடுத்த மாதங்களில் என்ன அரசியலை மேற்கொள்ளப் போகிறார் என்பதை பொறுத்து தான். பட் கடந்த காலங்களில் வந்து திமுக அண்ணா திமுகன்ற மாதிரி தான் களம் விரிவடைந்திருக்கிறது. தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஜெயலலிதாவோட முதல் ஆட்சி அலங்கோல ஆட்சியில் வந்து சுப்பிரமணிய சாமி வாழப்பாடி ராமமூர்த்தியும் ஜெயலலிதாவுக்கு எதிராக எவ்வளோ பேசினாங்க. நான் கடைசியில் வந்து அதை அறுவடை பண்ணது கலைஞர் தான் அறுவடை பண்ணார். சுப்பிரமணிய சாமியும் வாழப்பாடியும் களத்திலே இல்லை எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண பிறகு. திமுக அண்ணா திமுக பிடிக்கலன்னா திமுகவுக்கும், திமுக பிடிக்கலன்னா அண்ணா திமுக தான் மக்கள் கடந்த காலங்களில் வாக்களிச்சிருக்காங்க. இந்த தடவை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. திமுக வேணான்னு மக்களுக்கு ஒரு வெறி வருதுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஏடிஎம்கே பக்கம் தான் திரும்புவாங்க.
ம்
இல்லை அந்த அளவுக்கு கோபம் இல்லை, ஏதோ சில வருத்தங்கள் இருக்குதுன்னா அப்போ நம்ம சொல்ல முடியாது எப்படி அது திரும்பும் அப்படின்ட்டு. கடந்த கால வரலாறு புள்ளி விவரங்களை வைத்து பார்க்கும்போது திமுக அண்ணா திமுக தான் களம் விரிவடைந்திருக்கிறது. இன்னும் அடுத்த மூணு மாதம் எலெக்ஷன் நாலு மாதத்தில் வருதுன்னும் போது விஜய் இப்போ இருக்கக்கூடிய வெறும் அதுவும் கரூருக்கு பிறகு அவரிடம் ஒரு தொய்வு நிலை காணப்படுகிறது. இப்படியே இருந்தார்னா எலெக்ஷனை களத்தில் நிற்க முடியாது. களம் இப்பொழுதும் திமுக அண்ணா திமுக என்று விரிவடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் தான் நான் பார்க்குறேன். அன்லஸ் விஜய் பெரிய அளவில் ஏதாவது செஞ்சு ட்ராக்ஷனை எடுத்தார்னாலே ஒழிய தனியாகவே அவர் போகிறாருன்னா தேர்தலோட அறிவிக்கைக்கு பிந்தைய மூன்று நான்கு வாரங்கள் குரூஷியல். அப்போ பெரிய கட்சிகள் தான் களத்தில் இருக்க முடியும். பட் அவர் ஒரு புது பிளேயர், அவரை ஒதுக்கி தள்ள முடியாது, நான் அதை ஒப்புக்கொள்கிறேன். ஆகவே இன்றைய தேதியில் வந்து திமுக அண்ணா திமுக விஜய் மூணு பேருமே களத்தில் இருக்காங்க. பட் அடுத்த ரெண்டு மாதங்கள் ஓரிரு மாதங்களில் விஜய் தன்னை மேலும் ஸ்திரப்படுத்தி கொள்ளாவிட்டால் தேர்தல் அறிவிக்கை வந்த பிறகு அதிமுகவோட அவரால் போட்டி போட்டுக்கொண்டு திமுகவை எதிர்க்க முடியுமா என்பது சந்தேகமான விஷயம்.
ஓகே சார், ஆனால் விஜய் வந்து ஒரு பெரிய ஸ்பாய்லராக இருப்பார்னு எல்லாருமே சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு ஸ்பாய்லராக இருப்பார்? விஜயகாந்த் அவர் அளவுக்கு இருப்பாரா, கமலஹாசன் அளவுக்கு இருப்பாரா?
இல்லை, அவங்களோட அதிகமாகவே இருப்பார் நிச்சயமாக. விஜயகாந்த் விஜயகாந்த் கமலை விட விஜய் வந்து நாலாவது முனை போட்டினா ஸ்பாய்லராக இருப்பார். திமுகவுக்கு அட்வான்டேஜ் நாலு முனை போட்டினா, ஆனால் சேதாரத்தை ஏற்படுத்துவார் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருக்கும். விஜய் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோட ஒழுங்காக பாலிடிக்ஸ் பண்ணி நாலாவது அணியிலேயே அவர் நின்னார்னா for the first time Tamil Nadu வந்து ஹங் அசம்பிளி நோக்கி நகரலாம், தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி. யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத ஒரு களத்தை நோக்கி தமிழகம் நகருகிறது என்று தான் சமீப நாட்களாக நான் அஞ்சுகிறேன், கருதுகிறேன். திமுக கூட்டணிக்கு தனி, அதாவது வந்து அவங்களுக்கு நான் இப்போ சிங்கிள் லார்ஜஸ்ட் பிளாக்காக அவங்க வருவாங்க.
ம்.
பட் நூற்றி பதினெட்டு சீட்டு திமுக தனியாக கிடைக்குமான்றது எனக்கு டவுட் இருக்குது. கூட்டணியாக சேர்ந்து வேணால் அதை அச்சீவ் பண்ணலாம். அண்ணா திமுகவை குறைச்சி மதிப்பிட முடியாது. இது நாலு முனை போட்டியில். ஒருவேளை லெவன்த் ஹவரில் ஏதோ அதிசயம் நிகழ்ந்து விஜய் அண்ணா திமுகவுக்கு போனார்னா ஆட்சி மாற்றம் உறுதி, அது ஸ்வீப் பண்ணுவாங்க.
ஓகே
அது இல்லை நாலு முனை போட்டி தான்னா கண்டிப்பாக ஏடிஆர் டிஎம்கேக்கு தான் அட்வான்டேஜ். பட் எந்த அளவுக்கு அட்வான்டேஜ்ன்றது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சார், திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் விஜய் அமைதி காத்ததுனால ரெண்டு தரப்பில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் மத்தியிலுமே வந்து அவருக்கு செல்வாக்கு குறையாம அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ரொம்ப நாள் இந்த அமைதி காக்க முடியாது. மௌனம் வந்து ஒரு சிறந்த மொழி தான், மறுக்கலை. ஆனால் சில நேரங்களில் மௌனம் வந்து ஒரு குற்றவியல் நடவடிக்கையாக பார்க்கப்படும், கிரிமினல் ஜஸ்டிஸ். நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தான் ஆகணும். அந்த பிரச்சனையை பற்றி உங்கள் கருத்து என்ன, உங்களோட நிலைப்பாடு என்ன என்பது நியாயமான கேள்வி. ஒரு அரசியல் கட்சி இவ்வளோ பெரிய முக்கியமான விஷயத்தில் சைலண்ட்டாக இருக்க முடியாது. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா they cannot afford to be silent. அவர்கள் அமைதியாக இருப்ப வாய்ப்பே கிடையாது. தனிநபர்கள் இருக்கலாம். ஒரு விஜயே ஒரு தனிநபராக இருந்தால் அவரை கேட்க வேண்டியது. இப்போ ரஜினியை கேட்டால் நோ கமெண்ட்ஸ்னு போயிடுவார். நம்ம ஒன்றும் ரஜினியை ப்ரெஷர் பண்ணி கேட்க முடியாது. அவர் ஒரு சினிமா நடிகர், அவர் எல்லாத்த பற்றியும் கருத்து சொல்லணும்னு ஒரு அவசியமே கிடையாது. பட் விஜய் அப்படி இல்லை. விஜய் ஒரு அரசியல் கட்சி தலைவர். இன்னும் என்ன சொல்ல, வரும் தேர்தலே தவெக திமுக தான்றாரு, நான் தாண்டா சிஎம்ன்றாரு. இப்போ நீங்கள் சிஎம்மாக இருந்தால் அந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்ணுவீங்க? இப்போ இருக்க மாதிரி டீல் பண்ணுவீங்களா, இல்லை நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தி ஆகணும்னு டீல் பண்ணுவீங்களா? இவ்வளோ விஷயம் இருக்குது.
ம்.
தவெக தொண்டர்களும் குழப்பி தான் இருக்காங்க. அதில் அது வந்து சாஃப்ட் பிஜேபி லைனை விஜய் எடுக்கிறாருன்ற சந்தேகத்தை உண்டாக்குகிறது.
ஓகே
சாஃப்ட் பிஜேபி லைன் எடுக்கிறாரு இந்த இஷ்யூவில். மௌனம் காப்பதன் மூலம், திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் விஜய்க்கு மௌனம் காப்பதன் மூலம் நிச்சயமாக அவர் ஒரு சாஃப்ட் லைன் எடுக்கிறார் என்று தான் எனக்கு தோன்றுகிறது.
ஓகே சார், புதுச்சேரியிலுமே கூட பிஜேபி என்ற வார்த்தையை உச்சரிக்காமல் ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டார்.
அதுதான் அவருடைய அரசியல். ரொம்ப நாள் இந்த இரட்டை வேடம் நழுவி போவது நீடிக்காது. பிஜேபி பக்கம் போயிட்டாருன்னு நீங்கள் அப்போ அது அப்போ அவருடைய பிஹேவியரில் ஒரு பாயிண்ட் நல்லா தெரியுது. முக்கியமான எந்த இஷ்யூலையும் பிஜேபி அவர் அட்டாக் பண்ணதே இல்லை.
ம்.
கட்சி ஆரம்பித்தது பிப்ரவரியில், கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்னு.
ம்.
ரெண்டு மாதத்தில் வந்த மக்களவைத் தேர்தலில் யாருக்கும் நாங்கள் வந்து எந்த ஸ்டாண்டும் எடுக்கலைன்னு சொல்கிறாரு. அது எப்படி நீ எந்த ஸ்டாண்டும் எடுக்காமல் இருப்ப? கொள்கை எதிரி பிஜேபினா அங்கே களத்தில் இறங்கி போராடி இருக்கணும்ல, தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ. விட்டீங்க, அங்கேயே கோட்டை விட்டாச்சு. அது பிறகு இப்போ திருப்பரங்குன்ற இஷ்யூ பற்றி வாய் திறக்கலன்னு என்ன அர்த்தம்? அது பிஜேபிக்கு சாதகமான ஸ்டாண்டு தான். மௌனம் வந்து இந்த இடத்துல பிஜேபிக்கு சாதகமானது. எதுக்காக அவர் எடுக்கிறாரு? அவரே தான் வெளிச்சம், அவருக்கு தான் வெளிச்சம் அது. ஸோ அவர் வந்து ஒரு soft Hindutva B J P line, soft B J P line எடுக்கிறாரு என்ற சந்தேகம் தான் நாளுக்கு நாள் வலுப்பெறுகிறது.
சார், திருப்பரங்குன்ற விவகாரத்தில் திமுக சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருந்ததனால் இந்துக்களுடைய செல்வாக்கு திமுக பக்கம் குறைந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு பாஜக தரப்புல இருந்து பேச தொடங்கியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லைங்க, நான் இந்த கேள்விக்கு ரொம்ப அதிகமாக போக விரும்பலைங்க. மேட்ரு வேறு கோர்ட்டில் இருக்குது.
ம்.
இது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயங்க.
ஓகே.
நிச்சயமாக பிஜேபி வந்து இங்கே வந்து பிரச்சனையை உண்டாக்குறாங்கன்றதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை.
ம்
அதில் நான் அந்த விஷயத்தில் நான் ஒத்துக்கிறேன். பிஜேபி வந்து நல்லா இருக்க மாநிலத்தில் தேர்தலை எப்படி வேல் யாத்திரையை இருபத்தொன்னில் இருபதில் ஆரம்பித்தாங்களோ அரசுக்கு நெருக்கடி கொடுக்க, அன்றைய எடப்பாடி அரசுக்கு வேல் யாத்திரை, இன்றைய ஸ்டாலின் அரசுக்கு திருப்பரங்குன்றம்னு அவங்க கையில் எடுத்திருக்காங்க. பட் மேட்டர் கோர்ட்டில் இருக்குது.
ஓகே
வேலுக்கும் யாத்திரைக்கும் இதுக்குமான பிரச்சனை கோர்ட்டில் ஆர்டர்ஸ் வந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்றது ஒரு புதிய சிக்கல். இம்பீச்மெண்ட்டுக்கு இவங்க நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இது குறித்து இந்த நேரத்தில் நான் புதியதாக எந்த கருத்தையும் தெரிவிக்க விரும்பவில்லை.
okay okay sir. Okay. தவெக வெறும் திமுகவை மட்டுமே எதிர்ப்பாக வச்சு இருபத்தாறு தேர்தலை அணுக முயற்சிக்கிறாங்க. இந்த அணுகுமுறை இருபத்தாறு தேர்தலில் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அந்த அணுகுமுறை கரெக்டு தான். அது ப்ளஸ்ஸாக மைனஸான்னு எனக்கு தெரியாது, அது மக்கள் முடிவு செய்ய வேண்டிய விஷயம்.
ம்
ஆனால் பிரதான எதிரி திமுக தான் சொல்லி களத்தில் இறங்குறது நல்லது.
ம்
அவங்க ஓரளவாவது அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பை இது கூட்டி கொடுக்கும், பெருக்கி இது அதிகப்படுத்தும். சும்மா நான் அண்ணா திமுகவும் எதிர்க்கிறேன் திமுகவும் எதிர்க்கிறேன்றது முட்டாள்தனமான பேச்சு. அதிகாரத்தில் யார் இருக்கானோ அவனை தான் எதிர்க்க முடியும். ரெண்டாவது என்னுடைய அரசியல் எதிரின்னு சொல்லியாச்சு. அதனால் திமுக எதிர்ப்பை மேலும் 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 விஜய் கூர்மைப்படுத்துவது விஜய்க்கும் நல்லது, தாவேக்காவுக்கும் நல்லது. அதில் அவர் காம்ப்ரமைஸ் பண்ணானா தான் அவங்களுக்கு இழப்பு.
சார், அதை தாண்டி அதை மட்டுமே ஒரு கொள்கையாக வைத்திருப்பது மக்கள் பிரச்சனையே
அப்படி தான் போகணும். ஏடிஎம் மக்கள் பிரச்சனையை பேசுங்க, பேசி திமுகவை அட்டாக் பண்ணுங்கள். ஏடிஎம்கே இது வரைக்கும் எதில் வாழ்ந்துட்டுருக்கு? ஐம்பத்தி மூணு வருஷமாக ஆன்டி டிஎம்கேன்ற ஒரே ஒரு கொள்கையில் தான் வாழுது. வேறு அண்ணா திமுக என்ன கொள்கை இருக்குது? அந்த பாதையை அவர் பின்பற்றுகிறார். sengottaiyan சொல்கிறார், நவீன அண்ணா திமுக விஜய் கட்சி தான்றார்.
ம்
திமுகவை எவ்வளோ எதிர்க்கிறோமோ அவ்வளோ தூரம் எதிர்க்கிறது தனக்கு நல்லதுன்னு அவர் பார்க்குறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் விஜயோட இந்த அணுகுமுறை கரெக்ட்.
இல்லை, அதுவே தேர்தல் பரப்புரையாக இருக்கிறதுமே நல்லது.
அதுதாங்க இருக்க போது. ஏங்க தேர்தல் யார் வேணும்? ஸ்டாலின் வேணுமா வேணாமான்ற தேர்தலுங்க, மோடி வேணுமா வேணாமான்ற தேர்தல் கிடையாது. இது தமிழ்நாட்டுக்கான தேர்தல். அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு ஒரு அரசு மக்களிடம் வாக்கு கேட்க வரும்போது அந்த கவர்மெண்ட்டை அந்த கட்சியை நீங்கள் மட்டைக்கு இரண்டு கீற்றாக கிழி தெரிய வேண்டும். இந்த அரசாங்கத்தோட அலங்கோலங்களை அவலங்களை அடாவடிகளை நீ லிஸ்ட்டு போட்டு காமிக்கணும். பிஜேபி மத்திய பார்லிமெண்ட் எலெக்ஷனில், அசம்பிளி எலெக்ஷனில் ஸ்டாலின் தான் உன்னோட எதிரி, திமுக தான் எதிரி. அதனால் திமுக மட்டும்தான் அந்த குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி ஒற்றை கண் பார்வை அதுதான்ற பாதையில் அவர் போகிறார் என்றால் அது சரியான முடிவு தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே
அதில் அவர் குழப்பிக்கூடாது.
சார், ஈரோட்டில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி உறுதியாக தவெகவினுடைய கூட்டம் நடக்கும், விஜய் வந்து பேசுவார்னு சொல்லிட்டு sengottaiyan சொல்கிறாரு. ஆனால் பாண்டிச்சேரியில் விஜய் பேசும்பொழுது விஜய் ரோட் ஷோக்கு போன அந்த அந்த அட்டென்ஷன் வந்து மீடியாக்கள் அந்த கூட்டத்துக்கு தரலை. விஜயுமே ரொம்ப சொற்பமாக பன்னிரெண்டு நிமிடங்கள் மட்டுமே பேசினார். ஈரோட்லேயும் அதே பிரதிபலிக்குமான்ற ஒரு கேள்வி இருக்குது
எவ்வளோ நேரம் பேசுவார்னு நீங்கள் அவரை தான் கேட்கணும். ஆனால் அது உண்மை. பன்னெண்டு நிமிஷம் பேசுனதுன்றது வந்து தவறானது. மக்களோட ஏமாற்றத்தை புரிஞ்சுக்க முடியுது. காலைல அஞ்சு மணிலேருந்து உட்காந்துருக்கான், நீங்கள் மதியானம் பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு ரெண்டு நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் பேசுகிறீங்கன்னா அது உங்களுடைய அரசியல் வறட்சியை காட்டுகிறது.
சார்.
தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூட பேசினார்னா அது அவருக்கு லாபம்.
ஓகே
மினிமம் தேர்ட்டி மினிட்ஸ் அது பேசணும், முப்பது நிமிடங்களாவது.
ஓகே
பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம்லாம் பேசிட்டு போகிறாங்கன்னா அவங்க மக்கள் மத்தியில் நாட்பட நாட்பட தங்கள் செல்வாக்கை இழப்பார்கள்.
ரோட் ஷோவில் கிடைச்ச அந்த அட்டென்ஷன் மீடியாக்கள் வந்து இந்த மீட்டிங்ஸில் கொடுக்கறது இல்லை சார்.
இல்லை பாயிண்ட் இது.
ரோட் ஷோ இனிமேல் நடத்த முடியாது, எங்கேயுமே அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் விஜயோட ரோட் ஷோவில் இருக்க ஒரு பெரிய தப்பு என்னென்னா, ரோட் ஷோவில் பேச மாட்டாங்க. மோடியோட ரோட் ஷோ ஃபேமஸ், அதை பார்த்து தான் இவங்க எல்லாருமே ரோட் ஷோ வராங்க.
ஆமாம். ஆமாம்.
மோடி இப்படி கை காமிச்சிட்டு போயிடுவார், பேச மாட்டாங்க.
ம். ஆமாம்.
பேசுறது பப்ளிக் மீட்டிங்.
ம்.
நீ ரோட் ஷோவில் போய் பப்ளிக் மீட்டிங் வச்சதுனால தான் நாற்பது பேர் செத்தான், நாற்பத்தோரு பேர் செத்தான்.
ம்.
இனிமேல் அதுக்கு அனுமதி கிடையாது. மீடியாவை பொறுத்த வரைக்கும் கரூர் இன்சிடெண்ட்டுக்கு பிறகு விஜய் மீதான அழு விஜய்க்கான அந்த ஒரு கவரேஜ் ஓரளவு குறைஞ்சிருக்கு. பட் இந்த பதினேழு பதினெட்டாம் தேதி அனுமதி இது வரைக்கும் கொடுக்கல.
ம்.
அட் சம் டைம் கொடுத்து தான் ஆகணும், தொடர்ந்து நீ நிராகரிக்க முடியும். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் கொடுப்பாங்க. அந்த அன்னைக்கு மீடியா கவரேஜ் அதிகமாக இருக்கும் தான் எனக்கு தோணுது. ஏன்னா கரூர் இன்சிடெண்ட்டுக்கு பிறகு நடக்கிற முதல் கூட்டம் முதல் கூட்டம் அதனால் முதல்ல எப்படி அனுமதி எப்படியாவது அனுமதி கொடுப்பாங்க, கோர்ட்டுக்கு போயாவது வாங்குவாங்க தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஆமாம், தமிழ்நாட்டில் முதல் கூட்டம்.
ஏகப்பட்ட கண்டிஷன்ஸை போடுறாங்க. எழுபத்தஞ்சாயிரம் பேர்னா போலீஸ் அதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. எனவே ஒரு காம்ப்ரமைஸ் வரும் தான் எனக்கு தோணுது.
ஓகே சார், அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, இடி விவகாரம் நேருக்கு வந்து ரெண்டு முறை கடிதம் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் தமிழ்நாடு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, இந்த மீடியாக்களுமே எதுவும் பேச மாட்டாங்க, வேறு எந்த தலைவரும் அதை குறித்து பேசலன்னு நினைக்கிறேன். எப்படி பார்க்குறீங்க சார் இது?
இல்லைங்க, அண்ணாமலையோட ஒரு பாயிண்ட் கரெக்டுங்க. நான் இடியை பற்றி அருண் நேரு விஷயத்தை பற்றி எந்த மீடியாவும் பேச மறுக்குதுன்னு அவர் சொல்கிறார் இல்லையா, அது உண்மையான கருத்து.
ம்.
இதே மோடிக்கு எதிராக எடப்பாடிக்கு எதிரான பேசக்கூடிய மீடியா ஒரு செய்தின்ற முறையில் அமலாக்கத்துறை இரநூத்தம்பது பக்கங்கள் கடிதம், ரெண்டு கடிதங்கள் டிஜிபிக்கு எழுதியிருக்கணும் போது அது குறித்து மீடியா பேச மறுப்பது என்பது மீடியாவுடைய கயமைத்தனம் தான்.
ஆமாம்.
அது அந்த விசாரணையை ப்ரொசீட் பண்ணுறதுல பிஜேபிக்கு உள்நோக்கம் இருக்கலாம். இதே அவங்க என்டிஏ கூட்டணியில் திமுக இருந்ததுன்னா இந்த பக்கமே எட்டி பார்க்க மாட்டாங்க, இப்போ எட்டி பார்க்குறாங்க.
ம்.
ஸோ இது எனக்கு தெரிஞ்சு வந்து அண்ணாமலையோட இந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மீடியா அருண் நேரு விஷயத்தில் இடி சம்பவம், இடியோட கடிதம் குறித்து பேச மறுக்கிறது என்ற அண்ணாமலையின் குற்றச்சாட்டு நியாயமானதான். மீடியா பரிசோதனை, ஆத்ம பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். டெல்லி மீடியா எப்படி மோடிக்கு அடிமையாக இருக்குது, தமிழ்நாட்டு மீடியா இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு அடிமையாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகவே மீடியா ஏன் வந்து இடி இடி லெட்டரை பற்றி பேசலன்றது அண்ணாமலையோட கருத்து நியாயமான கருத்து என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.